இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். உன்னதத்திலிருந்து வருகிறவர் எல்லாரிலும் மேலானவர். யோவான் 3ஆம் அதிகாரம் 30 மற்றும் 31 வசனங்கள். The last supper என்று சொல்லப்படும் படத்தை வரைந்தவர் லியோனார்டோ டாவின்சி. அவர் அதை மிகவும் அழகாக வரைந்து முடித்து தன் நண்பர்களிடம் அந்த படத்தை குறித்து அவர்களது கருத்தை கேட்டார். அவர்கள் அந்த அழகிய படத்தை பார்த்துவிட்டு மேலிருந்து தொங்கி அந்த அறையை அலங்கரித்திருந்த அழகிய வண்ண விளக்கை புகழ்ந்து, என்ன ஒரு அருமையான விளக்கு என்று பாராட்டினார்கள். மற்ற ஓவியர்களாயிருந்தால் புகழ்ந்தவுடன் மயங்கி போயிருப்பார்கள். ஆனால் இவரோ உடனே அந்த விளக்கை அந்த படத்திலிருந்து நீக்கிவிட்டார். அவருடைய எண்ணமெல்லாம் எல்லோருடைய கவனமும் எஜமானாகிய கிறிஸ்துவின் மேல்தான் இருக்க வேண்டும், அதை தவிர வேறு எதுவும் மேலானதாக படக்கூடாது என்பதுதான். அதனால் இந்நாள் வரை அந்த படத்தில் விளக்கு இல்லாமல் வரையப்பட்டிருப்பதை காணலாம். ஆம், எனக்கு அருமையானவர்களே, யோவான் ஸ்நானகனும் கூட தன்னை ஒருபோதும் வெளிப்படுத்தவே இல்லை. அவருடைய பிரசங்கத்தில் கர்த்தரை குறித்தே மேன்மைப்படுத்தி வனாந்திரத்தில் கூப்பிடுகிறவனுடைய சத்தமாக வரப்போகிற மேசியாவாகிய கிறிஸ்துவுக்கு வழியை ஆயத்தப்படுத்துகிறவராகவே வாழ்ந்து மரித்தார். கிறிஸ்துவும் அவரை குறித்து, அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான், நீங்களும் சில காலம் அவன் வெளிச்சத்திலே களி கூற மனதாயிருந்தீர்கள் என்று சாட்சி கொடுத்தார். நாமும் எதை செய்தாலும் கிறிஸ்துவே அதில் பிரதானமாக இருக்க வேண்டும். உலக காரியங்களில் எந்த முடிவு எடுப்பதானாலும் முதலில் அவரிடம் ஜெபித்துவிட்டு நீரே வழி நடத்த வேண்டும் என்று அவருடைய கரத்தில் ஒப்படைத்துவிட்டு அவருடைய சித்தத்தின்படி முடிவெடுக்க வேண்டும். அவரை முதன்மையாக வைத்து செய்யப்படுகிற காரியங்கள் எதுவும் தோல்வியை பெறுவதில்லை. மட்டுமல்ல, நம்முடைய ஊழியங்களில், நம்முடைய வேலைகளில், நம்முடைய குடும்பங்களில், நம்முடைய சபைகளில் நாம் கர்த்தருக்கே முதலிடம் கொடுக்க வேண்டும். நம்மை ஒருபோதும் வெளிப்படுத்தக்கூடாது. ஆண்டவரே, நான் சிறுகவும் நீர் பெருகவும் வேண்டும் என்பதே நம் ஜெபமாக, நம் குறிக்கோளாக இருக்க வேண்டும். நம்மை வெளிப்படுத்த ஆரம்பித்தோம் என்றால் அது நாம் சரிந்து கீழே விழுவதற்கே ஏதுவாக அமையும். நம் பெயரோ நம் புகழோ அல்ல, கிறிஸ்துவே நம் வாழ்வில் உயர வேண்டும். சுயமாய் பேசுகிறவன் தன் சுய மகிமையை தேடுகிறான். தன்னை அனுப்பினவரின் மகிமையை தேடுகிறவனோ உண்மையுள்ளவனாய் இருக்கிறான். அவனிடத்தில் அநீதி இல்லை என யோவான் 7:18 இயேசு கூறியுள்ளார்.
ஒருவன் எப்பொழுது தன் சுயத்திலிருந்து தன்னை குறித்து பெருமையாக பேசுகிறானோ அவன் தன் சுய மகிமையை தேடுகிறான். ஆனால் கர்த்தருடைய நாம மகிமைப்பட வேண்டும் என்று அவருடைய மகிமையை தேடுகிறவன் உண்மை உள்ளவனாக கர்த்தர் பெருக வேண்டும் என்று ஊழியம் செய்கிறான். எத்தனையோ மிஷனரிகள், ஊழியர்கள், நன்கு படித்தவர்கள், நல்ல வேலையில் இருந்தவர்கள் தங்கள் படிப்பையும் வேலைகளையும் உயர்ந்த செல்வாக்குகளையும் தள்ளிவிட்டு கர்த்தருக்காக தங்களை அர்ப்பணித்து இன்றளவும் தங்கள் பெயர் புகழ் வெளிவராமல் அவருக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களது வெளிச்சத்தில் நாமும் இன்றளவும் களி கூர்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்களது தியாகமான வாழ்விற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, நம்மை நாம் அல்ல, கர்த்தரே உயர்த்த வேண்டும். எல்லாவற்றிலும் அவரையே உயர்த்துவோம். அவரே உயர்ந்தவர், எல்லாவற்றிலும் மேலானவர், எல்லோரிலும் பெரியவர். அவரை நாம் உயர்த்த உயர்த்த அவர் நம்மை உயர்த்த ஆரம்பிக்கிறார். நம்மை மறைத்து அவரையே உயர்த்துவோம். கிறிஸ்துவின் உண்மையான சீஷர்களாக வாழுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூட அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உம்மை உயர்த்தக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. எங்கள் படிப்போ கர்த்தாவை, பட்டமோ செல்வாக்குகளோ ஆண்டவரே, இவற்றை கர்த்தாவை மேன்மைப்படுத்தாதபடி ஆண்டவரே, கர்த்தரை மாத்திரம் ஆண்டவரை உயர்த்தி ஆண்டவரே அப்பா அவருடைய நாமத்தை மட்டும் மகிமைப்படுத்தக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம். தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான் என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா எங்களை உம்முடைய சமூகத்திலே தாழ்த்தி அப்பா பணிந்து குனிந்து உமக்கு முன்பாக ஆண்டவரே அப்பா எங்களை கர்த்தா வெறுமையாக்கி ஒப்பு கொடுக்கக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.